பாருங்க, மழை பாருங்க, அடமழை மாதிரி புடிச்சிட்டு அடிச்சு நொறுக்குது பாருங்க.
அட மழை தான் பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா, இன்னைக்கு கார்த்திகை 1,
அப்புறம் அட மழை மாதிரி இல்ல, மழை அடிச்சு தூக்குது நம்ம ஊர்ல.
இன்னைக்கு கார்த்திகை 1 பாருங்க, கார்த்திகை 1க்கே மழை புடிச்சிருச்சு பாருங்க.
அண்ணா, மழை எப்படி?
மழை ஏந்தி அடுப்பெல்லாம் நனைஞ்சு போச்சு. எவ்வளோ படுதா கட்டி
மழை தேவையில்ல, பரவாயில்ல.
மழை பரவாயில்ல, சரியான மழை. கார்த்திகை 1 இன்னைக்கு 1ஆம் தேதியே பிடிச்சிருக்குது சார். நல்லா சரியான அடி அடிக்க போகுது.
என்ன சொல்லிருக்கானே,
சரியான சூடு போட முடியல. ஆவி பறக்க பறக்க அந்த மழைக்கு மூஞ்சியே வேர்த்து போச்சு எனக்கு.
ஆவி பறக்குது.
இந்த மழைக்கே அந்த அளவுக்கு ஆவி அடிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். சாம்பார் சாதம், கேசரி, மெதுவடை, தண்ணி பாட்டிலு இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த கே திவ்யா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை கார்த்திகை 1. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. திவ்யா தங்கச்சிக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, தங்கச்சி இவங்கெல்லாம் வந்து திவ்யாவுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள்
திவ்யா பாப்பாவுக்கு பிறந்தநாள்
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
திவ்யாவுக்கும் திவ்யா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற திவ்யா எந்த குறையும் இல்லாமல் பல பல பிறந்த நாள் கொண்டாடி சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற திவ்யா பாப்பாவுக்கு எந்த குறைகளும் இருக்கக்கூடாது. சந்தோஷமாக வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும். இன்னும் பல பிறந்த நாள்கள் கொண்டாடணும்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க, நீ சமையல் ஆரம்பிச்சிருவோம். நீ காயெல்லாம் வெட்டுங்க, நான் அடுப்பு பற்ற வைக்கிறேன். எல்லாரும் வேகமாக சுறுசுறுப்பாக வேலையை பாருங்க. கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு. இன்னைக்கு கார்த்திகை 1. எல்லாரும் வீட்டில் இனிமேல் தீபங்கள் ஏற்றணும் வாசல்ல. சீக்கிரம் வேலையை பாருங்க. வரவிருப்பா மலமல்னு பாருங்க வேலையை. திருவண்ணாமலையில ரொம்ப ஃபேமஸாக இருக்கு தம்பி.
காய்கறி வெட்ட சொன்னாங்க.
கண்டிப்பா.
திருவண்ணாமலை தீபம் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய ஃபேமஸ்.
என்ன இப்போ வாய்ப்பு இருந்தால் போய்ட்டு வருமா?
கிடச்சி வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக போயிடுவான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
வாய்ப்பு கிடைக்காம இருந்தா நம்ம வாய்ப்பு ஏற்படுத்திக்குவோமா?
நம்மளாக தான் ஏற்படுத்திக்கணும். அதான் கிடைக்காது நமக்கு வாய்ப்பு. நம்மளா வாய்ப்பை ஏற்படுத்திக்க வேண்டியதுதான்.
ஆ, கிளம்பிடுவோமா?
ஃபர்ஸ்ட் சாம்பாருக்குள்ள காய்கறியை ரெடி பண்ணுங்க.
கிளம்பிடுவோம்.
சாம்பார் சாதத்துக்கு காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
என்ன காய்கறிலாம் எப்படி இருக்கு?
தம்பி காயெல்லாம் வந்து பாரு, கலர்ஃபுல்லாக இருக்கு பாரு.
கலர்ஃபுல்லாக இருக்கா?
கலர் கலரான காய் வாங்கிட்டு இருக்கோம்.
இன்னையிலேருந்து ரேட் அதிகமாயிடும் மொத்தம்.
கார்த்திகை 1 பிறந்துட்டுல இனிமேலுக்கு வந்து எல்லாம் மாலை போடுற சீசனு.
ஆமா ஆமா.
சைவத்தினால இப்போ எல்லாமே முக்கால்வாசி பேர் சைவத்தில் தான் இருப்பாங்க.
என்ன காய்கறி ரேட்டு எப்படின்னா இருக்கு?
காய்கறி ரேட்டு ரொம்ப கடுமையாக இருக்கப்பா.
மெதுவடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. மாவு பெஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
வெளியில மழை வந்துருச்சு, அதனால உள்ளேயே வைக்கிறோம், கேஸ்லயே வைக்கிறோம். இந்த அடுப்புல வந்து சாம்பார் வைக்க போறோம், அந்த அடுப்புல வந்து வடை தட்டி போட போறோம். இந்த வெந்நீர் கூடயே கழுவி வச்சிருக்க பருப்பை சேர்த்துக்கலாம் சாம்பார் சாதத்துக்கு.
புரியலையா? பருப்பு கூட வெட்டி வச்சு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கூட வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
இந்த பருப்பு கூடயே உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
இந்த பருப்பு கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், அப்பதான் அது பொங்காது.
எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க மழை பாருங்க, அடமழை மாதிரி பிடிச்சிட்டு அடிச்சுட்டு நொறுக்குது பாருங்க.
அட மழை தான் பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா, கார்த்திகை ஒண்ணு,
அப்புறம் அட மழை மாதிரி இல்லை, மழை அடிச்சு ஊத்துங்க நம்ம ஊர்ல.
இன்னைக்கு கார்த்திகை ஒண்ணுன்னு பாருங்க. கார்த்திகை ஒண்ணுக்கே மழை பிடிச்சிருச்சு பாருங்க. மழை பட்டையை கலப்புது. வயல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாம தான் இருந்துச்சு. இப்ப இந்த மழை பெய்யறது பாத்தீங்கன்னா பயிர்கள்லாம் நல்லா செழிப்பா இருக்கும்.
வடையும் போட்டு பார்த்தா ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. ஒரு வடை போட்டு பார்த்தாலும் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம். ஏக்கா உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா? உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கா? உப்பு மட்டும் பசஞ்சிட்டு நம்ம வடையை போட ஆரம்பிச்சிடலாம்.
மழைக்கு சூடான வடை
எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
அண்ணா, மழை எப்படி?
மழை ஏந்தி அடுப்பெல்லாம் நனைஞ்சு போச்சு. எவ்வளோ படுதா கட்டி
மழை தேவையில்ல, பரவாயில்ல.
மழை மழை சரியான மழை. கார்த்திகை 1 இன்னைக்கு 1ஆம் தேதியே பிடிச்சிருக்குது சார். நல்லா சரியான அடி அடிக்க போகுது. அடுப்புக்கு கொடை கட்டியிருக்க மாதிரி அடுப்புக்கு கொடை பிடிச்சிருக்கிறேன்.
ஆ
காரோட தண்ணி வராம கம்பு இருக்கு படுதா. அதான் உங்களுக்கு தைரியம் எவ்வளோ தீபம் வந்தாலும் எவ்வளோ போயிடாது. சாம்பார் சாதத்துக்கு சாம்பாரில் வந்து பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காயோட சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய், இது கூட பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம்.
காயெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம் பருப்பு கூட. சாம்பார் சாதத்துக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
சாம்பாரில் வந்து காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, கலந்து விட்டுக்கலாம் சாம்பார் கூட. சாம்பாருக்கு காயெல்லாம் நல்லா வந்துருச்சு. லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
கடுமையான ஆவியாக இருக்க. புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி இப்போ மழைக்கு பின் வெயில்.
குளம் நல்லா கொதிச்சிச்சு, களி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். மெதுவாக மெதுவாக போட்டுக்கணும். கேசரிக்கு நெய் நல்லா சூடாயிடுச்சு, அது கூட நான் ரவா சேர்த்துக்கலாம். கேசரிக்கு நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு, நெய்யில் வதக்கி வச்ச ரவா சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே கட்டி பிடிக்காம. கேசரி நல்லா வந்துக்கிட்டு இருக்கு, அது கூட ஜீனியை சேர்த்துக்கலாம்.
என்ன நடக்குது?
கேசரி கிண்டுறேன் தம்பி.
ஒரே கிண்டல் தான்.
அக்கா, அக்கா அக்கா நீனும் சேர்ந்து செய்றீங்களா?
ஓ ஆமாம் ஆமாம், சேர்ந்து செய்கிறோம்.
நல்லா டேஸ்டா செய்வேன்.
ம்.
சாம்பார் வச்சு இறக்கி வச்சாச்சு, சாப்பாடு வந்துருச்சு. அது கூட சாம்பாரை வந்து சாப்பாடு கூட சேர்த்துக்கலாம். சாப்பாடு கூட சாம்பாரை சேர்த்துக்கலாம். கையில் போட்டு பாட்டியா.
என்னதான் குழம்பு இருந்தாலும் குழம்பு சட்டியில சோத்த போட்டு பரட்டி சாப்பிட்டது அது ஒரு டேஸ்ட் தானேங்களா ஏக்கா? அப்ப ஏன் நம்ம என்னக்கா பண்ணுவோம் சின்ன பிள்ளையில எல்லாம்?
சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம்.
இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம், லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூட லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு 200-300 பேருக்கு ரெடி பண்ணிட்டேன். கொண்டாச்சு வந்து பாரு நம்ம சாப்பாடை. சாம்பார் சாதத்தை வந்து பாரு, செமையா இருக்கு பாரு.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குண்ணா.
சரியான சாதம். வா. தாளிப்பை சேர்த்து விடுங்க.
தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
தாளிப்பை சேர்த்துட்டியா? கிண்டணுமேனா.
சாப்பிட சாப்பிட திகட்டாத சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
நல்ல நேரத்துக்கு ஏற்ற சூப்பரான மெதுவடை ரெடி ஆயிட்டு.
மங்களகரமான கேசரி ரெடி ஆயிடுச்சு.
அது கூட பாக்கு தட்டு, கேசரி கப்பு, தண்ணி பாட்டில் எல்லாம் ரெடியா இருக்கு.
ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு கொடுத்துட்டு வந்துருவோம்.
எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த கே திவ்யா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு கார்த்திகை 1 சனிக்கிழமை வந்து பிறந்த நாள். எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சீக்கிரம் பாருங்க, மழை வருது. மழை வந்துட்டு. ஸ்பீடா ஸ்பீடா.
சாப்பாடு கொடுத்த திவ்யாவுக்கு குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஸ்பீடா ஸ்பீடா.
திவ்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பார்த்து சுடும், பார்த்து கீழே கை போட்டுக்க கீழே.
திவ்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
திவ்யாவுக்கு பர்த்டே வாழ்த்துக்கள். திவ்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
திவ்யாவுக்கு பிறந்த நாள்.
திவ்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சீக்கிரம் மழை வந்துட்டு.
திவ்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வா வா, இப்படி வா, இப்படி வா.
திவ்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
HAPPYBIRTHDAYDIVYA. சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் திவ்யா.
சொல்லிருக்கானே
சரியான சூடு போட முடியல. ஆவி பறக்க பறக்க அந்த மலைக்கு மூஞ்சியே வேர்த்து போச்சு எனக்கு. இந்த மலைக்கே அந்த அளவுக்கு ஆவி அடிக்குது.
ஆவி பறக்கும் டீ கடை மாதிரி ஆவி பறக்கும் இந்த
சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதமா?
இந்த மழை நேரத்துக்கு சுவையான சூடான சாம்பார் சாதம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம்ல. இப்போ மழையிலே மக்கள்லாம் முக்காடு போட்டுக்கிட்டு தானே சாப்பாடு வாங்குதுங்க. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, சூடாக இருக்கு.
நல்லா
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
HAPPYBIRTHDAYDIVYA. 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 Happy birthday Divya.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சேர்ந்த கே திவ்யா அவங்களுக்கு தான் வந்து கார்த்திகை 1 சனிக்கிழமை வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. திவ்யாவுக்கு வாழ்த்து சொல்கிறவங்க அவங்க அம்மா, அப்பா, தங்கச்சி மற்றும் தாத்தா, பாட்டி இவங்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
திவ்யாவுக்கும் மற்ற திவ்யா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.